ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வினோத்தினுடைய உண்மைத்தன்மை, உண்மையான சுயரூபம் வெளி வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்கு. திவாகர் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற வரைக்கும் வினோத்தினுடைய சேஷ்டைகள், வினோத்தினுடைய வார்த்தை விடுதல், இது போன்ற செயல்கள் எல்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தாரு. திவாகர் போனதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஈக்குவலான ஒருத்தர் ஜோடி யாரும் கிடைக்காதனால சைலண்டா இருந்திருந்தாரு. அதுக்கப்புறம் அப்பப்போ அரோரா கிட்ட போய் சீண்டிட்டு இருப்பாரு, வார்த்தை விட்டுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அடங்கின மாதிரி யாருமே இல்லாததுனால கம்முன்னு கொஞ்சம் அவருடைய உண்மைத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இல்லை சைலண்டா இருந்தது. அதுக்கப்புறமா அங்கங்கே வார்த்தை விட்டுட்டு தான் இருந்தார். எல்லாருக்கிட்டையும் வார்த்தை விடுறது, தேவையில்லாத வார்த்தை விட்டுறது. வியானா கூட வார்த்தை விட்டுருந்து ரெண்டு பேருக்குள்ள தகராறு தான் போயிட்டு இருந்தது. அது வந்து இப்போ வியானா வந்து வினோத்துக்கெல்லாம் ஃபேன் பேஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம வினோத்துக்கிட்ட உள்ள வந்து நம்ம வினோத்தை பற்றி எதனா தப்பு கிப்பா சொன்னாங்க நம்ம வெளியே வச்சு நார் நாராக கிழிச்சிடுவாங்க. இப்போ பிக் பாஸ்ல ரீஎன்ட்ரியா திவாகர் உள்ள வந்தோன்னா வினோத்தினுடைய அவருடைய புத்தி வந்து திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னாக்கா திவாகர் பார்த்தாலே இவருக்கு ஆக மாட்டேங்குதுங்க. திவாகர் பார்த்தாலே வினோத்துக்கு ஆக மாட்டேங்குது. ஏதோ புழு பூச்சி பார்க்குற மாதிரி வினோத் வந்து திவாகரை பார்த்துட்டு இருக்காரு. அவரு சில கொஞ்சம் விட்டாக்கா போதுங்க, வார்த்தைங்கள்லாம் கேவலமான வார்த்தைங்களெல்லாம் விட்டுருவார் பொழுது திவாகர் மேல. பாருங்க எவ்வளவு கேவலமான வார்த்தை பேசுறாரு. இந்த மாதிரி வார்த்தைலாம் பேசும்போது கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சார் திவாகர். வினோத் வந்து திவாகர் மேல ஒரு கேவலமான வார்த்தையை விட ஆரம்பிப்பாரு, அதுக்குள்ளேயே அவர் வந்து உஷாராகி அந்த வார்த்தையை ஸ்டாப் பண்ணிடுவாப்புல. ஆனா திவாகர் பாயிண்டா பிடிச்சவர் பாத்தீங்களா, எவ்வளவு கோவப்படுறாரு, எவ்வளவு மோசமான வார்த்தை விடுறாரு பாத்தீங்களா அப்படின்ட்டு. வினோத்னாக்கா எனக்கு இருக்கிற சண்டைக்கு எனக்கும் சபரிக்கும் இல்லை சண்டைக்கு நீ ஏன் வர அப்படின்ற மாதிரி வினோத் கேட்குறாப்புல. ஐயா இது உங்க வீடு இல்லை, உங்களுடைய ரெண்டு பேருடைய சண்டை கிடையாது, யார் சண்டையில யார் வேணாலும் உள்ள வரலாம், அதுதான் பிக் பாஸ், அதுக்கு தான் உள்ள இருக்கிறது. திவாகர் வந்து லொட லொட லொடன்னு பேசுவார் தவிர பாயிண்ட் பிடிச்சி பேச மாட்டார். ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப பேசின்னு இருப்பாரு தவிர எந்த பாயிண்ட்டை எப்படி பேசணும், கரெக்டாக பேசணும், கரெக்டாக மாட்ட விடணும், அந்த திறமெல்லாம் வந்து திவாகருக்கு கிடையாது. ஏதோ கோவத்தில் லொட லொட லொடன்னு பேசணும், அவ்வளோதான். நம்ம மற்றவங்களை பேச விடாம இவர் அந்த வாய்ஸை விட இவர் வாய்ஸ் சவுண்டு ஜாஸ்தி ஆகிடும், இன்னும் இவர் ஜெயிச்ச மாதிரி திவாகர் நினச்சிக்குவாரு. ஆனால் பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு வராது. வினோத் வந்து திவாகர் ஒழுங்கா இருந்தா இல்லை இல்லைன்னா போ அப்படின்ற மாதிரி ஏதோ டைலாக் விட்டுருக்காரு போல. அதுக்கு தான் வந்து திவாகர் வந்து டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்காப்புல. வினோத்துக்கு எந்த உரிமை, யார் உரிமை கொடுத்தது இந்த மாதிரி சொல்றதுக்கு? வினோத்துக்கு யாருங்க உரிமை கொடுத்தது? இதுல வேற பிரவீன்ராஜ் வேற இருக்கிற, நீ வெளியே போகும்போது உனக்கு நல்ல மதிப்பு இருந்தது பிரவீன்ராஜ், அதை வந்து நீ வினோத் கூட சேர்ந்துக்கின்னு திவாகரை வந்து நம்ம சீன்றோம், திவாகரை வந்து நம்ம வந்து கேவலப்படுத்துறோம், திவாகரை வந்து நம்ம கிண்டல் பண்றோம் அப்படின்ற பேர்ல நீ கூட சேர்ந்துக்கின்னு திவாகரை கஷ்டப்படுத்திருந்தோ இல்லை திவாகரை அசிங்கப்படுத்திருந்தீங்கன்னாக்கா உன் பேர் தான் கெட்டு போயிடும் பிரவீன்ராஜ், கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ. இந்த பிரச்சனையில வரவானா அப்படின்லாம் சொல்ல முடியாது வினோத். யார் வேணாலும் எப்போ வேணாலும் எங்க வேணாலும் வரலாம் பிரச்சனைக்கு. இந்த வீட்டில் பிரச்சனைன்னு வந்தாக்கா பர்சனல்ன்றதே கிடையாது. இந்த வீட்டில் யாருன்னா ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சுனாக்கா யார் வேணாலும் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் சொல்லலாம். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் உங்க விருப்பம். ஆனால் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
மக்களை இவர் தான் டைட்டில் வின் பண்ண போறாருன்னு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில எல்லாரும் இருந்துட்டு இருக்கோம். எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் டைட்டில் வின் பண்றதுக்கு என்னென்னவோ வேலை நடக்குது. அதுக்கேற்ற மாதிரி மக்களும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களா இல்லைன்னு தெரியல. வினோத் அவ்வளோ விரும்புறாங்களான்னு எனக்கு தெரியல மக்களே. மக்கள் வந்து வினோத் அவ்வளோ விரும்புறாங்களா என்னன்னு தெரியல. அப்படி நீங்கள் யாருன்னா விரும்புனீங்கனாக்கா வினோத்னுடைய நண்பர்கள், அன்பர்கள், ஃபேன்ஸு இவங்கெல்லாம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் நாங்களாம் விரும்புகிறோம் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ அடுத்த லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். அடுத்த ப்ரொமோல எதுனா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.